ஐப்பசி மாத பலன்கள்ல இருக்கோம் சார். கடகராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கும்?
கடக ராசியை பொறுத்தளவுக்கு மாற்று யோசனைகளை வெளிப்படுத்தக்கூடிய மாதமாக, மாற்று யோசனைகள் மூலமாக மகத்துவம் படைக்கக்கூடிய மாதமாக, மாற்று யோசனைகள் மூலமாக ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகுது. உலகத்தில் ஒரு மனுஷால் முன்னேறுவதற்கு யாராவது ஒருவர் ஒரு ஆறுதலாக இருக்கணும், அல்லது யாராவது ஒருவர் உதவியாக இருக்கணும். ஆனால் இந்த உலகத்தில் சொந்தமோ பந்தமோ அல்லது பெத்த தாயாரோ பெத்து போட்ட பிள்ளையோ கட்டிய மனைவியோ கைவிட்டால் கூட கடகராசியை சேர்ந்த நீங்கள் இந்த ஐப்பசி மாதத்தில் மிகப்பெரிய அளவுக்கு உயரக்கூடிய பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய மாதமாக. இந்த உலகத்தில் இத்தனை பேர் இருந்து கூட நமக்கு நல்லது நடக்கலை, நமக்கு ஆறுதல் சொல்வதற்கு ஒருவரும் இல்லை அப்படின்னு கவலைப்படுற உங்களுக்கு யாருமே உங்களுக்கு ஆறுதல் சொல்ல முடியாமல் இருந்தால் கூட.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Rajayogam டிவியில் ஒவ்வொரு நாளும் புது புது ஆன்மீக தகவலை தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு புது புது ஆன்மீக தகவலை எடுத்து சொல்றதுக்காக Rajayogam புகழ் Rajayogam Dr.K. Ram sir அவர்களை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஐப்பசி மாத பலன்கள்ல இருக்கோம் சார். கடகராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கும்?
கடக ராசியை பொறுத்தளவுக்கு மாற்று யோசனைகளை வெளிப்படுத்தக்கூடிய மாதமாக, மாற்று யோசனைகள் மூலமாக மகத்துவம் படைக்கக்கூடிய மாதமாக, மாற்று யோசனைகள் மூலமாக ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகுது. உலகத்தில் ஒரு மனுஷால் முன்னேறுவதற்கு யாராவது ஒருவர் ஒரு ஆறுதலாக இருக்கணும், அல்லது யாராவது ஒருவர் உதவியாக இருக்கணும். ஆனால் இந்த உலகத்தில் சொந்தமோ பந்தமோ அல்லது பெத்த தாயாரோ பெத்து போட்ட பிள்ளையோ கட்டிய மனைவியோ கைவிட்டால் கூட கடகராசியை சேர்ந்த நீங்கள் இந்த ஐப்பசி மாதத்தில் மிகப்பெரிய அளவுக்கு உயரக்கூடிய பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய மாதமாக. இந்த உலகத்தில் இத்தனை பேர் இருந்து கூட நமக்கு நல்லது நடக்கலை, நமக்கு ஆறுதல் சொல்வதற்கு ஒருவரும் இல்லை அப்படின்னு கவலைப்படுற உங்களுக்கு யாருமே உங்களுக்கு ஆறுதல் சொல்ல முடியாமல் இருந்தால் கூட மற்றவர்களுக்கு நீங்கள் ஆறுதல் சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகுது. இதில் முக்கியமாக தனஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் நீச்சம் அப்படிங்கிற அமைப்பில் துளாராசிக்கு போகிறாரு. அது ஒரு வகையில் தன சம்பந்தப்பட்ட விஷயங்களை தடைகளை கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் அதே பட்சத்தில் பார்த்தீங்கன்னா தனகாரகர் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசியில் உச்சம் பெறதுனால அச்சமில்லாமல் தன பண சம்பாத்தியங்கள் அதிகரிக்கும். காசு பண லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் மிக மிக மிகுதியாக வந்துட்டு இருக்கும். எதிர்பார்த்ததுக்கு மேலே ஏராளமான பண வாய்ப்புகள், தன சம்பாத்தியங்கள் அதிகமாக கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். அடுத்தவங்க கிட்ட கையேந்தக்கூடிய காலங்கள் போய் அடுத்தவர்களுக்கு நீங்கள் கை கொடுக்கக்கூடிய காலமாக இந்த ஐப்பசி மாதம் அமையப்போகுது அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயம். உங்களுடைய ராசி அதிபதி வேற மாத ஆரம்பத்தில் வந்து சிம்ம ராசியில் இருக்கிறதுனால சிம்மாசனம் போட்டு உட்கார வைக்கக்கூடிய அளவுக்கு, பெண்களுடைய ஆலோசனையில் வந்து குடும்ப கௌரவம் அதிகரிக்கக்கூடிய அளவுக்கு, பெண்களுக்கான தேவைகளும் ஆசைகளும் பூர்த்தியாகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். அதே மாதிரி ஜென்ம ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கிறதுனால கஷ்ட காலங்கள் விலகக்கூடிய, கஷ்டமில்லாத வாழ்வு அமையக்கூடிய, கடந்த காலங்களிலே இந்தந்த கஷ்டங்கள் இந்தந்த நேரத்தில் வந்தது அப்படிங்கிற உணர்ந்துக்கிட்டு அடுத்து வரக்கூடிய காலங்களில் அந்த கஷ்டம் வருவதற்கு முன்னாடியே அடியோடு தவிர்க்கக்கூடிய முன் எச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கக்கூடிய மாதமாக இந்த ஐப்பசி மாதம் அமையப்போகுது. உங்களுடைய ஜென்ம ராசிக்கு விரய ஸ்தானாதிபதியாகிய இந்த புதன் பகவான் நான்காம் இடத்துல இருக்கிறதுனால, அதாவது நான்காம் இடத்துல வந்து சுகஸ்தானத்தில் புதன் பகவான் இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் வந்து இனம் புரியாத ஒரு சந்தோஷம் ஏற்படக்கூடிய, மனசில் இனம் புரியாத மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய, குறிப்பாக பெண்களுக்கு உங்களுடைய மனசில் இனம் புரியாத மனோ தைரியம் ஏற்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகுது. இந்த உத்தியோகத்துக்கு பேர பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உங்களுடைய உத்தியோகத்தில் வந்து இடைஞ்சல் இருந்துகிட்டு இருக்கும். அது சிறிய உத்தியோகமாக இருந்தாலும் சரி, பெரிய உத்தியோகமாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு வகையில் தேவையில்லாத இடைஞ்சல், தேவையில்லாத தொந்தரவு, தேவையில்லாத பார்வை இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்கள் எல்லாமே தானாக விலகக்கூடிய மாதமாக இந்த ஐப்பசி மாதம் அமையப்போகுது. கடக ராசியை சேர்ந்தவங்க கடல் கடந்த பயணம் அப்படிங்கிறது இயற்கையாகவே அமையுது அப்படிங்கிறது இயல்பு. அந்த மாதிரி கடல் கடந்த பயணம் அமையாமல் கவலைப்படுறவங்களுக்கு இந்த ஐப்பசி மாதத்தில் கடல் கடந்த பயணங்களும் அமையும். அந்த பயணங்கள் கௌரவமானதாக அமையக்கூடிய பாக்கியங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை.
Super sir. இந்த கடகராசிக்காரர் பெண்களுக்கு நீங்களே சொல்லிட்டீங்க சார், என்ன காரியம் எடுத்தாலும் வந்து ஒரு தடையா இருக்கு அண்ட் வேலையில் இருக்கக்கூடியவங்க வந்து பிரச்சனை கொடுத்துட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து நம்மளுக்கும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க சார். அவங்களுக்கு என்ன சார் தீர்வு?
பொதுவாகவே பெண்களை பொறுத்தளவுக்கு கடக ராசின்னு இல்லை, எந்த ஒரு ராசியாக இருந்தாலும் பெண்களை பொறுத்தளவுக்கு ஏதாவது ஒரு வகையில் இடையூறுகள் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. அந்த மாதிரியான இடையூறுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலிருந்து உங்களை தற்காத்துக் கொள்வதற்காக நீங்கள் பொதுவாகவே தினசரி காலையில் வந்து பிள்ளையாரை வழிபாடு பண்ணிக்கிறது. ஒரு பிரச்சனை வருது, ஒரு இடையூறு வருது அப்படிங்கிறதுக்கப்புறம் அதற்கப்புறம் நம்ம வந்து நம்ம தைரியமாக இருந்துகிட்டு இருக்கிறோம், சமாளிச்சு இருந்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத விட அந்த இடையூறுகள் வாராத அளவுக்கு நீங்கள் வந்து தடையில்லாத ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா பொதுவாகவே தொல்லைகளை கிள்ளி எறியக்கூடிய பிள்ளையார வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துக்கிட்டு இருக்கும் ஒன்று. அதே மாதிரி உங்களுக்கு அந்த மாதிரி வழிபாடு வச்சு கூட எனக்கு இந்த மாதிரி அலுவலகத்தில் தொல்லை அப்படிங்கிறது, தொல்லை அப்படிங்கிறது உண்மையாக இருந்தால் கூட சில தொல்லைகள் சொல்ல முடியாத தொல்லைகளாக இருக்கும், அல்லது மெல்ல முடியாத விஷயமா இருந்துகிட்டு இருக்கும். அதுதான் அதிகபட்ச கஷ்டமாக இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி அதிகபட்ச வேதனை, அதிகபட்ச கஷ்டத்தில் உள்ளவங்க வந்து இதே பிள்ளையாருக்கு முன்னாடி 3 வெத்தலை வச்சு அந்த வெத்தலைக்கு மேலே பாக்கு வைக்கிறதுக்கு பதிலாக கற்கண்டு, டைமண்ட் கற்கண்டு வச்சு நீங்கள் வழிபாடு வச்சுக்கிட்டு நமஸ்காரம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும்.
அந்த வெத்தலை கற்கண்டு கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா 3 நாள் இருந்துகிட்டு இருக்கலாம். அந்த 3 நாளுமே ஒவ்வொரு நாளும் வந்து ஒரு கற்கண்டு ஒரு வெத்தலையை வந்து அந்த காம்பை கிள்ளிட்டு நீங்கள் வாயில் மென்று முழுங்கலாம் அல்லது துப்பலாம். இந்த மாதிரி 3 நாள் கழிச்சதுக்கப்புறம் 3வது நாள் வேறு வெத்தலை கற்கண்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி வழிபாடு வச்சு பாருங்கள். சின்ன வழிபாடு தான், ஆனால் வாழ்க்கையில் வண்ணமயமான வாழ்வாதாரத்தை கொடுக்கக்கூடிய, உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் அப்படிங்கிறது வாசலிலேயே நிறுத்தி வைக்கக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக கிடைக்கும்.
சூப்பர் சார். கடகராசி பெண்களுக்கு மட்டும் கிடையாது, மற்ற எல்லா பெண்களுக்கும் வந்து இது மிகப்பெரிய வழிபாடு முறையாக வந்து இருக்கும், ரொம்ப பயனளிக்கக்கூடியவையாக இருக்கும் நம்புகிறோம் சார். நிகழ்ச்சியில் வந்து இணைந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் நம்புகிறோம். அதே போல் இந்த நிகழ்ச்சியை பார்க்குற உங்களில் நிறைய பேர்த்துக்கு தன்னுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணுங்கிற ஆர்வம் இருக்கும். அப்படி ஆர்வம் உள்ளவங்க கீழே ஸ்க்ராலில் போகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த number only for the appointment, அதாவது முன்பதிவிற்கு மட்டும்தான். நம்ம Rajayogam டிவியில் புத்தம் புதிய ஆன்மீக தகவல், மாத பலன், தினப்பலன் போன்ற நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் போன்ற நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் போன்ற நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. இது போன்ற நிகழ்ச்சிகளை நீங்க உடனுக்குடன் நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.